Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் எவ்வளவோ சந்தோஷமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஏன் தவறான வழியில் போயிட்டு தவறான நடத்தை, தவறான பேச்சு, தவறான செயல் இந்த மாதிரி வாழணும்? எப்போதுமே சந்தோஷமாக வாழ நினைங்க, சந்தோஷமாக வாழலாம். ஸோ என்னோடய ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளலாம்னு நினச்சேன். Welcome to my channel. Hello friends, இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில் ஒரு கெட்டவனாக இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போதுமே ஒரு சமுதாயத்தில் நல்லவங்களாக வாழ டிசைட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதும் நம்ம கெட்டவனை வாழ்ந்தோன்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இல்லை. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காட்டுறேன்னு சொன்னால், சில காட்சிகளை பாருங்கள், உங்களோட மனசு மயங்குதா இல்லையா? அதே போல் நம்ம நல்லவங்களாக வாழ்ந்தால் இந்த பூமியில் திகழலாம், நம்மளை 4 பேர் புகழ்வாங்க, சந்தோஷமாக வாழலாம். இந்த பாருங்கள், இங்கே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற இந்த காட்சிகளை பாருங்கள், உங்களோட மனது மயங்குதா இல்லையா? அது போல் நீங்கள் நேச்சரை லவ் பண்ணுங்க. மனிதனால் உருவாக்கப்பட்ட சில கட்டிடங்கள் உண்டு, பல விஷயங்கள் இந்த பூமியில் இருக்குது. அதுகளை ரசித்து பாருங்கள், எவ்வளோ அழகான விஷயங்களை மனிதன் இந்த பூமியில் உருவாக்கியிருக்கான்னு சொல்லி. ஸோ நம்ம எப்போதுமே இந்த பூமியில் பிறந்ததுக்கான அர்த்தத்தை கொண்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே நம்ம பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம்னு இல்லாமல் வாழ்க்கைக்கு ஒரு அழகை நம்ம கொண்டு வரணும். நம்ம எப்போதுமே நல்லவங்களாக வாழணும். கெட்ட குணங்களை விட்டுட்டு நல்ல குணங்களோட சந்தோஷமாக வாழ முடிவு செய்யணும். இந்த பூமியை கடவுள் படைத்திருந்தாலும், நம்மளை கடவுள் படைத்திருந்தாலும், நம்ம இந்த பூமியை எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம், அதுபோல் நம்மளோட மனசையும் நம்ம அழகாக வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதை விட சந்தோஷம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. இப்போ நான் காட்டுற இந்த காட்சிகளும் உங்களோட மனசுக்கும் ஒரு சந்தோஷத்தை தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நான் வேலை செஞ்ச இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து காட்டுறேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இயற்கை காட்சிகளை ரசிங்க, பல விஷயங்களை, அழகான விஷயங்களை ரசிங்க. உங்களோட மனசு உண்மைக்குமே மயங்கும். நான் வேலை செஞ்ச ஹோட்டல் மே மாடியில், அதாவது 3வது மாடியில் தான் நான் வேலை செஞ்சது. அங்கே இருக்க அழகான பூ மரங்களையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டலாம்னு நினச்சேன். ஸோ அதை தான் வீடியோவில் நான் காட்டுறேன். அந்த ஹோட்டலை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஒரு அழகு, ஸோ பியூட்டிஃபுல் ரெஸ்டூரண்ட்ஸ், ஹோட்டல், பார்க்க போகக்குள்ள அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ஹோட்டல் பக்கத்தில், அந்த ஹோட்டலுக்கு பின்னுக்கு அப்படியே பீச் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ க்யூட், அவ்வளோ அழகு. ஸோ இந்த மாதிரி இயற்கையான அங்கே பாருங்கள், அந்த கடற்கரை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகு. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பூமியில் எப்போதுமே அழகாக வாழ கற்றுக்கிறணும். புரிஞ்சிச்சா? மனிதர்களாக பிறந்த நாம் எப்போதுமே கெட்ட குணங்களை விட்டு, தீய குணங்களை விட்டு எப்போதுமே சந்தோஷமாக அழகாக வாழ கற்றுக்கிறணும். இந்த இடத்துக்கு வந்த பிறகு ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் இருந்த கவலைகள் துன்பங்கள் எல்லாமே ஓடி போயிருச்சு. அது என்னோட நேரமோ ஏதோ தெரியாது. ஆனால் பாருங்கள், நான் உங்களுக்கு வழி ஒன்று காட்டுறேன். அதை அந்த மாடியிலேருந்து கீழே அந்த ரோடை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயங்களை ரசிங்க, அழகான விஷயங்களை ரசிங்க, நேச்சரை லவ் பண்ணுங்கள், எப்போதுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதும் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமான வழிகளை தேடி கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னால் நம்ம எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். புரிஞ்சிச்சா? நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணுவோம்.
மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் siva. Bye friends.